உதய பெருமாளை பார்த்து அவங்க பையன் எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, சிவா வந்து வீட்டில் இல்லை, சிவா எங்கே போனாங்கன்னு தெரிலன்னு நம்ம அயலி இருக்காங்களே அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே, எதுக்கு சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் நம்மக்கிட்டேருந்து விட்டு விலகி போகிறாரு, இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ காரணம் இருக்கும், ஒரு வேளை வர்மா சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம அயலியும் வேக வேகமாக அவங்களுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உதயபெருமாள் ஆஃபீஸ்க்கு தான் போகிறாங்க நம்ம சிவா. எதுக்காக இவர் இந்த ஆஃபீஸுக்கு வந்து போனோம் ஒன்றும் புரியலையே, சிவாவோட பைக் இங்கே தான் நிற்கிதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி கொஞ்சம் நேரம் கழித்து போவோம், இந்த ஆஃபீஸில் என்ன சம்மந்தம் இருக்கும், ஒரு வேளை கபிலன் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் எதுவும் ஒளிச்சு வச்சுருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அவராக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், அப்புறமேட்டு எதுவாக இருந்தாலும் போய்க்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம Ayali சீனியர் எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப கரெக்டாக உதயகுமார் கேபினுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு அப்பா பேர் எழுதியிருக்கிற அந்த போர்டை எடுத்து கையில் பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மா நான் இத்தனை நாளாக தேடின விஷயம் கண்டுபிடிச்சிட்டம்மா, இந்த விஷயத்த நான் இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிப்பேன்னு தெரியாமல் போச்சுமா, எனக்கு இப்போ தான் யாரும் இல்லைங்கிற ஒரு குறையே நீங்கி இருக்கு, எனக்கு பின்னாடி பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க, குடும்பமாக நானும் ஆக போகிறேன், அப்பா மட்டும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டா ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சிவா அப்பன்னு பார்த்து கேபின்குள்ளே என்னப்பா யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி தெரியுதேன்னு சொல்லி உதய பெருமாள் அப்படி வந்துட்டு இருக்காங்க. சரி நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சிவா தான் இருக்காங்க. அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சா இல்லை எப்படி இதையெல்லாம் தெரிய போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு உதயபெருமாள் இந்த ரகசியத்தை எப்போதும் சொல்லக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கேஷுவலாக வரப்ப, அப்பா எப்படி இருக்கீங்க? என்ன சிவா என்ன அப்பான்னு கூப்பிட்ற? கூப்பிடுப்பா, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அப்பா நடிக்காதீங்க, நான் தான் உங்கள் புள்ள, நீங்கள் ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பேரை சொல்லி சொல்கிறாங்க. இதை எல்லார்கிட்டையும் சொல்லி என்னையும் உங்கள் குடும்பமாக ஆக்கிங்க. இத்தனை நாளாக நான் தன்னந்தனியாக இருந்ததெல்லாம் போதும், எனக்கு தேவை இப்போதைக்கு ஒரு சொந்தம் தான், எனக்குன்னு யாருமே இல்லைங்கிற குறை இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சித்தப்பா தனியாக போகிறாங்க. ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர் சித்தப்பா கிட்ட வந்து வம்புழுக்கலான்னு இருக்காங்கன்னு சொல்லி இந்திரா ராணி ஆஃபீஸ்க்கு வந்து வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னது இந்திரா ராணி வராங்கன்னு சொல்லி நம்ம Ayali இருக்காங்களே அவங்க அவங்க கண்ணில் படாமல் ஒளிஞ்சிக்கிறாங்க. இந்திரா ராணி கேஷுவலாக வந்து அந்த ஆஃபீஸ்க்குள்ளே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, என்னப்பா நான் தான் உன்னோட அப்பான்னு சொல்கிற, எந்த விதத்தில் நியாயம், இதெல்லாம் தப்புப்பா, நீ யாரோப்பா, என்னெல்லாம் கூப்பிடு வேணான்னு சொல்லலை, ஆனால் உரிமை எடுத்துக்காத, அது ரொம்பவே தப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் இவ்வளோ நேரம் டீட்டெயிலிங்காக நீ தான் என்னோடய அப்பான்னு எல்லா விஷயமும் தெரிஞ்சு நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் உன்னோட பையனை சுத்தமாக உனக்கு தெரிய வாய்ப்பே இல்லை, ஆனால் என்னோடய அம்மாவோட ஃபோட்டோவை நீ பார்த்தல்ல என் பர்ஸ்லேருந்து, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதையெல்லாம் என்கிட்டேருந்து மறைக்கிறியா, சொல்ல புரியா இல்லையா? சிவா அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு, நான் உன்னோட அப்பா இல்லைன்னு சொல்லி உண்மையை மறைக்கிறாங்க அந்த இடத்துல உதய பெருமாள். சிவா பொறுத்து பொறுத்து போனாங்க.
கோவம் வந்துருச்சு நம்ம சிவாக்கு. அப்படியே உதய பெருமாள் சட்டையை பிடிக்கிறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, உன் சொத்துலேருந்து நான் பங்கு வேணும்னு கேட்டேன்னா இல்லை, நான் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுருக்கேன், இனிமேட்டுக்கு நீ தான் என்னை எல்லாம் பார்த்துக்கணும்னு சொன்னனா ஒரு அங்கீகாரம் சின்னதாக எனக்கு பின்னாடி நீங்களாம் இருக்கீங்கன்னு ஒரே ஒரு வாட்டி உன் குடும்பத்துக்கிட்ட மட்டும் சொல்லுன்னு தானே சொல்கிறேன். ஆனால் அதை நீ கேட்க மாட்டேங்கிற. நான் தனியாக இருந்திருக்கேன்யா இத்தனை நாளாக, அதோட வலியும் வேதனையும் தெரியுமா? இத்தனை நாளாக நீ இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் எத்தனை நாள் தெரியுமா தூங்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். எங்கள் அம்மா கனவுல வந்து நீ அனாதை இல்லைப்பா, உனக்கு பின்னாடி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, உங்கள் அப்பாவை கண்டுபிடி கண்டுபிடின்னு எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு நான் என்னையா பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சிவா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, எதை வச்சு நீ இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவோட ஃபோட்டோவில் அவங்க அப்பாவோட மோதிரம் இருக்குது பாரு, உன் கையிலையும் இதே மோதிரம் இருக்குது, இதே மாதிரி மோதிரம் நூற்று கணக்கில் இருந்துச்சுன்னா அதுக்கு நீ என்ன விளக்கம் சொல்ல போகிற? இதெல்லாம் யதார்த்தமாக நடக்க வேண்டிய விஷயம். அப்படியா, இந்த மோதிரம் வேணால் நீ சொல்கிற மாதிரி இருக்கலாம், அந்த மோதிரத்துக்கு பக்கத்தில் ஒரு மச்சம் இருக்குது, அதே மாதிரி உன் கையிலையும் ஒரு மச்சம் இருக்குது, இதுவும் ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து இருக்கும்னு சொல்ல வரியான்னு சொல்லி சிவா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறப்ப நான் ஒத்துக்க முடியாது, என் குடும்பத்துக்கு முன்னாடி ஒன்றெல்லாம் பையனை சொல்லவே முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது சித்தப்பா கேபினில் வந்து சத்தம்லாம் கேட்குது, யார்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம நினச்சபடி யாரும் வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்கிறப்ப, உன்னை நான் தான்யா காப்பாற்றுறேன், நீ தான்யா அன்பா பாசமாக கையிலெல்லாம் வந்து கட்டெல்லாம் போட்டு விட்ட, அது கூட உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லும்போது என் பையன் தான் என்னை காப்பாற்றிருக்கானா அப்படின்னு உதய பெருமாள் மனசுக்குள்ளே வந்து சிவா தான் பையன் நினச்சி சந்தோஷம்லாம் படுவாப்புல. ஆனால் வெளியில் சொல்லக்கூடாதுங்கிற முடிவு மட்டும் தெளிவாக வந்து எடுத்திருக்காங்க. உடனே பொறுத்து பொறுத்து பார்த்த சிவா கடுப்பாயிட்டாங்க. உதய பெருமாள் சட்டையை வந்து பிடிச்சிட்டாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, சின்னதாக அங்கீகாரம் தானே கேட்குறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த நேரம்னு பார்த்து யதார்த்தமாக கேபின் கதவை வந்து திறக்கிறாங்க இந்திரா ராணி. உடனே அவங்களுக்கு ஒன்றும் புரியல. சிவா என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையா சித்தப்பா சட்டையிலேருந்து கையெடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கையெடுத்துடுறாங்க. செக்யூரிட்டி செக்யூரிட்டி வாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன மேடம் அதிகாரிக்கு ஃபோன் அடிச்சிடலாமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இவனை முதல்ல இங்கேருந்து வெளியில் போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் இங்கேருந்து போக மாட்டேன், அவர்கிட்டேருந்து எனக்கு முடிவாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரியணும். என்ன நினச்சிட்டு இருக்காரு, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, மரியாதையாக உண்மையை சொல்லுங்கள், நான் கேட்டது உண்மைதான், பொறுமையாக எத்தனையோ வாட்டி சொன்னேங்க்கா, ஆனால் அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. தம்பி நீ இப்படியெல்லாம் கோவப்படுறதெல்லாம் ரொம்ப தப்பு, அவர் வயசுக்குன்னு மரியாதை கொடுக்கணும்ல. நான் கொடுத்தேங்க்கா, பத்து பதினஞ்சு வாட்டி பொறுமையாக நிதானமாக வந்து கேட்டேன், அவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம இந்திரா ராணிக்கு ஒன்றும் புரியல. இப்போதைக்கு சிவா இங்கே இருந்தானா சரி வராது, அவன் மேலே நம்ம தேவையில்லாமல் கோவப்படுற வேண்டியதாக இருக்கும்னு சொல்லி ஆஃபீஸை விட்டு வெளியில் போ, செக்யூரிட்டி இவனை வெளியில் வந்து தள்ளி விடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே சிவாவை வெளியில் வந்து தள்ளி விடுறாங்க. என்னது கேபின்குள்ளே வந்து உதயபெருமாள் கேபினில் தான் நம்ம சிவா வந்து இருந்தாப்புல, இந்திரா ராணியும் போனாங்க, அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியலையே, இப்படியெல்லாம் வந்து சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கும் போது அப்படியே சிவா வந்து வெளியில் வந்து விழுவுறாங்க. நம்ம Ayali கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. என்ன சீனியர் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ஃபீல் பண்ணி தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அந்த இடத்துல எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, எனக்கு இத்தனை நாளாக கஷ்டத்தில் இருந்தேன், அந்த கஷ்டத்திலேயே நான் இருந்திருக்கலாம் தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி கடைசியில் எல்லாத்தையும் போய் அவங்க கிட்ட கேட்டால் நீ யாரோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீனியர் கொஞ்சம் புரியிற மாதிரி விளக்கமாக வந்து சொல்கிறீங்களா அப்படின்னு நம்ம Ayali வந்து கேட்குறாங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேம்மா. என்ன சொல்கிறீங்க சீனியர்? இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவருக்கும் இந்த பில்டிங்கில் இருக்கிறவருக்கும் என்ன சம்மந்தம்? இந்த பில்டிங்கில் உதய பெருமாள் தான் இருக்காங்க அப்பனா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. அப்புறம் என்ன பேச வேண்டியதானே, நீங்கள் எடுத்தோன்னே கோவப்பட்டீங்களா? பொறுமையாக நிதானமாக எனக்கு எதுவுமே தேவையில்ல, உங்கள் குடும்பத்தில் மட்டும் அறிமுகப்படுத்தி வைங்கன்னு மட்டும்தான் சொன்னேன். ஆனால் அவர் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாதுன்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவை பற்றியே தப்பாக வந்து பேசிட்டாங்க. நான் உன்னோட அப்பாவே கிடையாதுன்னு என் மனசுக்கு ரொம்ப வலிச்சிச்சு. அதனால தான் அவரை சட்டையை வந்து பிடிச்சேன்னா இந்திரா ராணி பார்த்த உடனே வெளியில் வந்து அடித்து துரத்திட்டாங்க. இத்தனை நாளாக தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையிலே நான் தான் அவங்க தம்பின்னு சொல்ல என்னால் முடியலையே, எனக்கான அங்கீகாரம் கிடைக்காதா அப்படின்னு சொல்கிறப்ப சீனியர் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம Ayali. வெயிட் பண்ணி பார்ப்போம்.